NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதேபோல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா, சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா, கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, 16ஆம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா, நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா, இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் 1ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு 5 முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லாரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு 2 சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை 6ஆம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன் யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் 1 மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி கரெக்டாக புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்ற நாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. என் அருமை மகர ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த படாத பாடை விட்டு வெளியே வந்துடுவீங்களா, நிம்மதியாக ஒரு மனநிலை, நிம்மதியாக தூங்குவதற்கான சூழ்நிலைகள் வருமா அப்படிங்கிற கேள்விகளுடன் பார்க்கக்கூடிய நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மகத்துவமான மாதமாக எடுத்துக்கலாம். மகராசி அன்பர்களில் போராட்டம், ரொம்ப போராட்டம், கஷ்டம். அதுவும் இந்த சனி பகவான் மீன ராசிக்கு போனதுலேருந்து மார்ச் மாத எண்டிலிருந்து மகர ராசிக்காரங்க அற்புதமாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க, ஏழரை விலக போகுது அப்படின்லாம் நிறையா விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சென்றதிலிருந்தே உங்களுக்கு நிறைய டிப்ரெஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சுன்னா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்திருக்கார். இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. இந்த மாதத்தில் மகர ராசிக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 கிரகங்கள் ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தர போகிறாங்க. ஒரு கிரகம் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவன் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ 8க்குரியவன் 9ஆம் இடத்துக்கு போயிட்டா ஒரு போராட்டம், பிரச்சனை, கவலைகள், எவ்வளோ பெரிய மன அழுத்தங்கள் இருந்தாலும் அத்தனை விதமான மன அழுத்தங்களை சரி செய்வதற்கான ஒரு அமைப்பு இறை அருள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அப்பாக்கும் உங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றவர்கள் மூலமாக வந்திருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னாலும் சரி, அது அப்படியே ரிலீஸ் ஆக போகுது. ரிலாக்ஸாக கூலாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் இப்போ ஏன் இந்த ஒரு 4 மாத காலமாக நிறைய டிப்ரெஷன் சந்திக்கிங்கன்னா, குரு பகவான் வேறு உங்களுடைய ராசிக்கு சாதகமாக அமரலை. அவர் அதிசாரமாக வந்த பிறகு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு லெவலே வேறு, மீண்டும் புத்துணர்ச்சியோடு நீங்கள் இயங்கக்கூடிய இயக்கம் உருவாகும் என்பது உண்மை. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மகர ராசி பெண்களுக்கு நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க. எங்கேயா வாண்டடாக போய் யாருக்காவது உதவி செஞ்சு மாட்டிக்கிறீங்க. வேலை பார்க்குற இடத்துல விட்டு கொடுத்து போய் அவங்களுக்கு நல்லது பண்ணுவோம்னு சொல்லி நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் இப்போ உங்களுக்கே அது என்ன ஆகுதுன்னா ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை, வேலையில் இருப்போமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் வருது. மகர ராசியில் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே உங்களுக்கு will power அதிகம்தான். ஆனால் எத்தனை முறை அடி வாங்கினாலும் சமாளிக்கிற அளவுக்கு மனதளவில் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வேணும்ல. அப்போ என்னைய பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க மற்றவங்களுடைய கர்மாவை சுமக்கக்கூடிய தன்மையில் உள்ளவங்க. நீங்கள் உங்களுக்காக வாழ்வதை விட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்காக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப உறவுகளுக்காகவே உங்களுடைய அற்புதமான பொன்னான நாட்களை எல்லாமே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு அர்ப்பணிச்சிருப்பீங்க. இதில் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வீணாக போன அர்ப்பணிப்பாக போயிருக்கும். ஏன்னா அந்த வீணாக போன அர்ப்பணிப்புன்னு எதை சொல்கிறோம்னா, நீங்கள் உண்மையாக அன்பை கொடுக்குறீங்கன்னா அந்த அன்புக்கான ஒரு சின்ன ஒரு புன்னகையாச்சும் வேணும்ல. அவங்க பிரதிபலனை வேறு எதுவுமே செய்ய வேண்டாம், ஒரு புன்னகை மூலமாச்சும் ஒரு நன்றி தெரிவிக்கணும்ல. அந்த நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாமல் போகிற அளவுக்கு தான் உங்கள்கிட்ட பயன்பெற்ற அத்தனை பேருமே உங்களை செஞ்சுருக்காங்க. அப்போ இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, நட்பாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் மகர ராசி கடைபிடிக்க வேண்டிய மிக அற்புதமான விஷயம் என்னென்னா, ரகசியங்களை வெளியே சொல்வதை நிறுத்துங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அந்த விஷயத்தை செஞ்சு முடித்து வெற்றி பெற்ற பிறகு வெளியே சொல்லுங்கள். அதற்கு முன்னாடி வெளியே சொன்னீங்கன்னா அது எப்படியோ உங்களுடைய எதிராளிகளுக்கு போய் பரவிடும், அல்லது இந்த பிரபஞ்சமே என்ன பண்ணும், உங்களுக்கு அகெயினாக ஒரு ஆளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அப்போ எதிரியே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க மகர ராசிக்கு எங்கிட்டோ ஒரு எதிரி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உணர்த்துற அளவுக்கு செயல்பாடு நடந்துடும். ஓகேவா? மெயினாக நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். பேசுகிறத தப்பு கிடையாது, ஆனால் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசுவதை குறைச்சிக்கணும். இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய அப்பா வழி உறவுகள் மூலமாக அல்லது அப்பா மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பீங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனையெல்லாம் உறுதியாக காணாமல் போயிடும். அதேபோல் மகர ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பிடித்தமான செயல்பாடுகள், தனக்கு பிடித்தமான ஒரு ஆடை ஆபரணங்களை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த கிரகமைப்பு ரீதியாக நண்பர்கள் மூலமாக தடைபட்டு போன அத்தனை விதமான விஷயங்களும் அதே நண்பர்கள் மூலமாக வெற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகுது. எதனாலும் வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. சரியா? உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களா, அவங்கள வந்து கண்டுக்கிறவே கண்டுக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்களா, வாங்கிக்கோங்க. ஆனால் அந்த நல்ல விஷயத்தை வாங்கிட்டு நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்கிறத, எப்படி செயல்படுத்த போகிறீங்கிறத தயவு செய்து சொல்ல வேண்டாம். இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சா மகர ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றத்துக்கான தன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமைப்பாக இருக்க போது மனசுக்குள் வைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை, இயக்கம் உங்கள் கையில் தான் இருக்குது.